வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தவெக கொள்கையின் அடிப்படையிலே சரியில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக இதை செய்தே ஆக வேண்டுமா? மணி சொல்வது என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில்தான் திமுக தனது தேர்தல் பணிகளை விரைவாகவும் தீவிரமாகவும் செயல்படுத்தி வருகிறதா. அதனைத் தொடர்ந்துதான் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் இலக்கு வைத்து திமுக தேர்தல் பணிகளை விரைந்து மேற்கொண்டு வருகிறதா. தமிழகத்தில் பாஜகவை காலூன்ற விடக்கூடாது என்பதற்காகத்தான் திமுக தொடர்ந்து உழைத்து வருவதாகவும், இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தலில் கூட பிரிந்த அதிமுக பாஜக கூட்டணி தற்போது மீண்டும் கூட்டணி அமைத்து இருக்கிறது என்றும், இந்த கூட்டணியை எப்படியை வெற்றி பெற வைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளையும் திமுக எடுத்து வருகிறதா. இந்நிலையில்தான் தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த பத்திரிகையாளர் மணியிடம் தவெகவின் தமிழகத்தின் மாற்று சக்தியாக கேள்வி எழுப்பப்பட்டதாம். அதனைத் தொடர்ந்துதான் தவெக மாற்று அரசியல் கிடையாது, அது பெரிய அளவில் சோபிக்கப் போவதில்லை என்றும், விஜய் வெற்றி முகமில்லை, அளிக்கக்கூடியவர் அவரிடமுள்ள பதினைந்து சதவீத ஆடுகளுக்கு திமுக அதிமுக பாஜக விசிக என நாதன ஓட்டுகளை உடைக்க வல்லும். மேலும் விஜயிடம் முறையான கொள்கை இல்லை, அவர் கொள்கை எதிரி வேறு, அரசியல் எதிரி வேறு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாராம். உங்கள் கொள்கைதானே அரசியலாக இருக்க வேண்டும், அவரை தூக்கி வைத்து கொண்டாடவும் இல்லை, கீழே போட்டு மிதிக்கவும் இல்லையாம், அவர் நம்பிக்கை உருவாகவில்லை. திமுக ஒரு ஆண்டுக்காவது தனது ஊழலை குறைத்து மக்கள் செல்வாக்கை பெற முயல வேண்டும் என்றும், மக்களின் திமுக அரசு மீது கடும் அதிருப்தி உள்ளனர் என்றும், மீண்டும் மீண்டும் மக்கள் தங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வார் என்பதை நிறுத்த வேண்டும் என்று அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் எந்த ஒரு கட்சியுடன் கூட்டணி இதுவரை வைக்கவில்லை என்று கூறப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.